அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அம்மன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா தக்வம் மினல்லாஹ் வ ரில்வான் கைரும் அம்மன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா ஜுருஃபின் ஹாரின் ஃபன்ஹார பிஹி ஃபீ நாரி ஜஹன்னம் வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இன்றைய தினம் தராவீஹ் தொழுகையிலே ஆரம்ப ரக்காத்துகளிலே ஆபிசா அவர்கள் ஓதிய அருமையான இறைவசனம், யார் தமது கட்டிடத்தை இறையச்சத்தை அடிப்படையாக வைத்து, இறை திருப்தியை அடிப்படையாக வைத்து அடித்தளமிடுகிறாரோ அமைக்கிறாரோ அவர் சிறந்தவரா, அல்லது தன்னுடைய கட்டிடத்தை ஓடை அருகே சிதிலமடைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில அமைக்கின்றாரே அவர் சிறந்தவரா? அந்த கட்டிடத்தோடு அவர் நரக நெருப்பிலே விழுந்து விடுவார். அநியாயக்கார கூட்டத்திற்கு அல்லாஹ் நல்வழியிலே சேர்க்க மாட்டான் என்ற வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். இந்த வசனத்தின் வாயிலாக நாம் அறிய முடிகிறது, நாம் நமக்காக ஒரு வீட்டை எழுப்பினாலும், ஒரு கட்டிடத்தை கட்டினாலும், ஒரு கடையை எழுப்பினாலும் நம்முடைய நோக்கம் இறையச்சத்தை பெறுவதாக இருக்க வேண்டும், இறை திருப்தியை பெறுவதாக இருக்க. இந்த வசனம் ஒரு பின்னணியை வைத்து இறங்கினாலும் கூட மஸ்ஜித் திரார் என்று அன்றைய காலகட்டத்திலே மஸ்ஜித் குபாவுக்கு எதிராக ஒரு பள்ளிவாசல் நிர்மாணிக்கப்பட்ட அந்த சம்பவத்தை முன்னிறுத்தி இந்த வசனம் இறங்கிய போதும் கூட விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். நமக்காக ஒரு இல்லத்தை எழுப்பினோம் என்றால், ஒரு கடையை கட்டினோம் என்றால், ஒரு பேலஸை உருவாக்கினோம் என்றால் நம்முடைய நோக்கங்கள் என்னவாக இருக்க வேண்டும்? அதன் மூலமாக அல்லாஹுடைய அச்சம் வெளிப்பட வேண்டும். மட்டுமல்லாமல் அல்லாஹுடைய திருப்தியை முன்னிறுத்தி செய்ய வேண்டும். அது ஹைரானதாக இருக்கிறது, அல்லாஹுக்கு உவப்பானதாக இருக்கிறது, மிக சிறப்பானதாக இருக்கிறது.
அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, ஒவ்வொரு மனிதருக்கும் கண்டிப்பாக ஒரு இல்லம் வேண்டும், அது சந்தேகமே கிடையாது. அவர் வசிப்பதற்கு ஒரு வசிப்பிடம் வேண்டும். நிறைய சொத்துக்கள் சேர்ப்பதற்கு முன்னாலே முதலிலே ஒவ்வொரு முஸ்லிமும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னவென்று கேட்டால், தனக்காக ஒரு மனையை விலை கொடுத்து வாங்கி எவ்வளவு சீக்கிரமாக ஒரு இல்லத்தை எழுப்ப முடியுமோ எழுப்புவது என்பது நம்முடைய மார்க்கத்திற்கு உடன்பாடான ஒரு விஷயமாக இருக்கிறது. அர்பம் என சாதா என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள். நான்கு பாக்கியங்கள் இருக்கிறதே, அது நற்பாக்கியத்தின் அடையாளம் என்று சொன்னார்கள். நான்கு விஷயங்கள் நற்பாக்கியம், ஒரு நற்பாக்கியசாலியினுடைய அடையாளம், ஒரு புண்ணியவானுடைய அடையாளம். அது என்ன நான்கு விஷயம் என்று கேட்டால், அவருக்கு மரஅத்த சாலிகா, சாலிகான மனைவி அமைது ஒன் அமைவது ஒன்று. ரொம்ப நம்பர் ரெண்டு, அல் மஸ்கனுல் வாசி, அவருக்காக ஒரு சௌரியமான விசாலமான ஒரு வீடு அமைய வேண்டும். நம்பர் மூன்று, அவருக்கு பக்கத்திலே வசிக்கின்ற அந்த அண்டை அயலார் இருக்கிறார்களே, அவர்கள் நல்லவர்களாக அமைந்தது. நம்பர் நான்கு, மிக இலகுவான முறையிலே பிரயாணம் செய்கின்ற ஒரு வாகனம், அது டூ வீலராக இருக்கலாம், காராக இருக்கலாம். இந்த நான்கு விஷயங்கள் ஒருவருக்கு கிடைக்க பெறுமானால் அவர் ஒரு சயீத், நர்பாகியசாலி என்பதற்கான அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நவின்றிருக்கிறார். இதற்கு மாற்றமான சூழ்நிலை இருக்குமானால் அது நர்பாக்கியத்தின் அடையாளமாக இருக்க முடியாது, துர்பாக்கியத்தின் அடையாளம் என்கிறார்கள். ஒரு வீட்டிலே அல் மரஅத்து சாலிஹா இல்லாமல் அல் மரஅத்து சூவாக இருந்தால் என்றால், குணம் சரியில்லாத ஒரு பெண்மணி ஒரு மனைவி அமைந்து விட்டார் என்றால் நர்பாக்கியத்தின் அடையாளம். அதே போன்று வீடு இருக்கிறதே, அது ஒரு விசாலமான வீடாக இல்லை, ஒரு சௌரியமான வீடாக இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் நமக்கு தொந்தரவு செய்யக்கூடியவராக இருக்கிறார். நமக்கு ஒரு வாகனம் இருக்கிறது, ஆனால் லொடக்கு லொடக்கு என்று போகிறது. இது இருக்கிறதே, இது சகாவத்தினுடைய அடையாளம். அப்படியானால் ஒவ்வொரு மனிதரும் உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும். தமக்காக ஒரு மஸ்கனை, ஒரு இருப்பிடத்தை, வசிப்பிடத்தை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்பது. அது நமக்கு அமைதி இருக்கிறது. இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாலே பயானிலே நாம் ஞாபகப்படுத்தணும், வல்லாஹு ஜாலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா. வீடுகளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைதி ஏற்படுத்தியிருக்கிறான். வீட்டிற்கு நாம் சென்றோம் என்றால் நம்முடைய மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குமானால் இது அல்லாஹுடைய அருட்கொடை. காரணம், வல்லாஹு ஜாலலக்கும், அல்லாஹு தான் நமக்கு சக்கனை ஏற்படுத்துகிறான்.
வெளியே பல்வேறுபட்ட அலுவல்களில் நாம் ஈடுபட்டிருப்போம், உழைப்புகளில் ஈடுபட்டிருப்போம். நமக்கு மனச்சங்கடங்கள் மனச்சஞ்சலங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த மனச்சங்கடங்கள் சஞ்சலங்களை தீர்த்து வைக்கின்ற முறையில் நம்முடைய வீடு அமைய வேண்டும். அப்படி அமைந்தால் அது அல்லாஹுடைய அருட்கொடை என்பது அந்த வசனத்தின் வாயிலாக நாம் தெரிகின்ற ஒரு விஷயம். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தூபா ஒருவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். யாரென்றால் அவர் தம்முடைய நாவை கட்டுப்படுத்துகிறார். நாவை கட்டுப்படுத்துவதோடு அம்சக்கல் இசானாவோடு அவர் அதிகமாக வெளி வேலைகள் போக வசியலகு வைத்து வீட்டிலே அவர் இருக்கிறார். பக்கா அலா ஹத்தியத்தி, தான் செய்த தவறுகளுக்காக அதை எண்ணி பார்த்து அழுகிறாரே, அவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம். இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள். நம்பர் ஒன்று, தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் நம்முடைய நாவை நாம் கட்டுப்படுத்துவது. நம்பர் ரெண்டு, நம்முடைய வேலைகள் போக, வெளி வேலைகள் போக நாம் வெகு சீக்கிரமாக வீட்டுக்கு சென்று மனைவி மக்களோடு அளவலாவி கொண்டிருப்பது, பெற்றோரோடு நாம் ஒரு சந்தோஷமாக இருப்பது, அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது. நம்பர் மூன்று, நம்முடைய வாழ்க்கையில எதிர்பாராத சில தவறுகள் ஏற்பட்டிருக்கும், அதை எண்ணி அல்லாஹுடைய சமூகத்தில் அழுவது. இந்த மூன்று விஷயங்கள் ஒருவரிடத்தில் இருக்குமானால் அவருக்கு தூபா உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர், அந்த மனிதர் நல்ல மனிதர் என்பதற்கான அடையாளம் அவர் அதிகமாக மற்ற வேலைகள் போக தம்முடைய வீட்டிலே இருக்கிறாரே, அவர் நல்ல மனிதர் என்பதற்கு அடையாளம் என்றெல்லாம் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு ஓதிய அந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு என்ன தெரிய வருகிறது என்று கேட்டால், ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக வீடு வேண்டும், இல்லம் வேண்டும். அதற்காக நாம் தயாராக வேண்டும். நம்முடைய பெற்றோர் நமக்காக இல்லத்தை எழுப்பியிருப்பார்கள், வீட்டை எழுப்பியிருப்பார்கள். ஆனால் அதை நாம் பாதுகாப்பது, அதை சேஃப்டி பண்ணுவது, அந்த வீட்டை நாம் அழகுபடுத்திக் கொள்வது, இது மிகச் சிறப்பான ஒரு விஷயம். அதே சமயத்தில் அன்பான பெருமக்களே, நாம் வீடு கட்டும்போது, இல்லம் கட்டுகிற போது அது நமக்கான இடத்தில் மட்டும்தான் கட்ட வேண்டும். பக்கத்திலே உள்ளவர்களுடைய அந்த மனையிலே நாம் கை வைத்து விடக்கூடாது, ஆக்கிரமித்து விடக்கூடாது. இது மறுமை நாளிலே அந்த இடம் அப்படியே மாலையாக சுற்றி நம்முடைய கழுத்திலே போடப்படும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். பல குடும்பங்களில் நாம் பார்த்திருக்கிறோம் அன்பான பெருமக்களே, விசாலமாக பிரமாண்டமாக அவர்கள் வீடுகள் எழுப்புகிறார்கள். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் இவர்களுக்கும் பிரச்சனை உண்டாகிறது. என்னுடைய இடத்திலே ஒரு பகுதியை நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்கிற அந்த பிரச்சனை உண்டாகிறதே. ஒருபோதும் நம்முடைய இடத்தில் வேண்டால் ஒரு பகுதியை பிறருக்கு விட்டு கொடுக்கலாமே தவிர பிறருடைய இடத்திலிருந்து ஒரு ஜான் அளவுக்கு கூட நாம் எடுக்கவே கூடாது.
இவ்வாறு வீட்டை கட்டிவிட்டு ஆதாமின் ஃபதுலி ரப்பி என்று எழுதியிருப்பார்கள். இது என்னுடைய இறைவனுடைய அருட்கொடை என்று எழுதியிருப்பார்கள். அடுத்தவருடைய வீட்டிலே கையை வைத்து விட்டு, அடுத்த மனையிலே கையை வைத்து விட்டு ஆதாமின் ஃபதுலி ரப்பி, இது நல்லதா என்று யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. அப்படியானால் நம்முடைய வீடு நமக்கு எப்போது அமைதியை தரும், நிம்மதியை தரும் என்றால் நாம் அதை ஹலாலான முறையிலே அந்த வீட்டை நாம் அமைக்க வேண்டும். அது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அன்பான பெருமக்களே, வீட்டினுடைய அருமையை நாம் புரியாமல் இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு என்று சில இல்லங்களை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். நாம் அல்லாஹுக்கு கோடான கோடி நன்றி செலுத்த வேண்டும். எத்தனையோ பேர் வீடு வாசல் இல்லாமல் தவியாக தவிக்கிறார்களை பார்க்கிறோமே. பன்னூற்றுக்கணக்கான மக்கள் அவர்கள் எங்கே படுத்துறங்குகிறார்கள்? மரங்களுக்கு கீழே, மேம்பாலங்களுடைய அந்த விளிம்புகளிலே, ஆற்று படுகைகளிலே, பேருந்து நிலையங்களிலே, நடைபாதைகளிலே, வழித்தடங்களிலே, ரயில்வே ஸ்டேஷன்களிலே. இதையெல்லாம் பார்க்கிற போது அல்லாஹ் நமக்கு என்று இல்லங்களை அமைத்து கொடுத்திருக்கிறானே, அல்லாஹுக்கு நாம் எந்த அளவுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் அன்பான பெருமக்களே. அதே சமயத்தில் இல்லங்களை எழுப்பக்கூடியவர்கள் அந்த இல்லங்களிலே சந்தோஷமாக, குதூகலமாக, மகிழ்ச்சிகரமாக இருப்பது மட்டும் நம்முடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. அங்கே ஆன்மீகம் இருக்க வேண்டும். இறை வணக்க வழிபாடுகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதான் அந்த வீட்டில் ஒரு பரக்கத்து உண்டாகும். வணக்கத்திலே ஒரு பகுதியை உங்களுடைய வீட்டிலே நீங்கள் ஆக்கி கொள்ளுங்கள், உங்களுடைய வீட்டை நீங்கள் கபர்களாக ஆக்கி விடாதீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். எனவே வீடென்றால் நம்ம அங்கே செல்வோம், டிவி பார்ப்போம், மொபைலை நாம் அசைத்து கொண்டிருப்போம், மற்ற விளையாட்டுக்களில் கேமுகளில் ஈடுபடுவோம் என்பது கிடையாது. வீட்டிற்கு சென்றோம் என்றால் மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் ஸ்கூலுக்கு சென்று வந்திருப்பார்கள், அவர்களிடத்தில் நாம் உரையாட வேண்டும், பேச வேண்டும். இன்றைக்கு என்ன நடந்தது, இன்றைக்கு என்ன நடந்தது, என்ன படித்து கொடுத்தார்கள், மதரசாக்களில் என்ன ஓதி கொடுத்தார்கள், ஸ்கூலுக்கு சென்றீர்களே என்ன படித்தீர்கள். அதிகமான பேர் தம்முடைய மனைவி மக்களை விட்டும் சற்று விலகி இருக்கிற காரணத்தினால்தான் குடும்பத்திலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உருவாகுவதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? பிள்ளைகள் ஏங்கி தவிக்கிறார்கள், பெற்றோர் அவர்கள் வேலைகளை பார்க்கிறார்கள் என்று அவர்கள் கூடா நட்புக்கு போய்விடுகிறார்கள். யார் யாரையோ நண்பர்களாக ஆக்கி கொள்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு அன்பு நண்பர் நம்மிடத்திலே சொன்னார், நமது ஊரை சார்ந்தவர் தான், நமது ஊரை சார்ந்தவர் தான், மஷாஹி தெருவை சார்ந்தவர். நான் இரவுல படுப்பதற்கு முன்னாலே என்னுடைய மனைவி மக்களுக்கு என்று கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தை நான் ஒதுக்கி விடுவேன்.
என்னால் ஒதுக்க முடியாவிட்டாலும் என் பிள்ளைகள் என்னை விட மாட்டார்கள். இன்றைக்கு அவர்கள் என்னென்ன வேலைகள் செய்தார்கள், என்னென்ன ஹோம் ஒர்க்கு பண்ணார்கள். ஹோம் ஒர்க் என்பது ஸ்கூல் ஒர்க்கு மட்டுமல்ல, ஹோமிலே நடைபெறுகிற ஒர்க்கு எல்லாம் என்ன என்ன படித்தார்கள், என்ன அனுபவங்கள் ஏற்பட்டது, இதை அவர்கள் சொல்ல சொல்ல நான் ரசித்து கேட் கேட்கின்ற காரணத்தினால் எங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதையெல்லாம், அல் குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதையெல்லாம் நம்மிடத்திலே எடுத்து சொல். இதுதான் இல்லம். இந்த இல்லத்தில் தான் நிம்மதி இருக்கிறது, இந்த இல்லத்தில் தான் அமைதி இருக்கிறது. வல்லாஹு ஜாலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா என்று அல்லாஹ் கூறுகிறானே, அந்த சுக்கூன் எதன் மூலமாக கிடைக்கிறது என்று கேட்டால், வீட்டிற்குள்ளே சென்று மற்ற மற்ற வேலைகளிலே நாம் ஈடுபட்டு கொண்டிருக்காமல் நாம் நம்முடைய குடும்பத்தினரோடு ஒன்றி சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக இருப்பதில் தான் ஒரு சுக்கூன் இருக்கிறது, ஒரு அமைதி இருக்கிறது. இதற்கு இதை தாண்டி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். கடைசி அந்த நான்காம் ரக்காத் சந்தர்ப்பத்திலே தஸ்பீ ஓதக்கூடிய அன்பு சகோதரர் ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நினைவுபடுத்துகிறார்கள் நினைவுபடுத்துகிறார்கள். அவர்கள் உண்மையான ஒரு ஹலீஃபா, ஒரு சிறந்த ஹலீஃபா, ஒரு ஆன்மீக வல்லுனர் அவர்கள். ஆனா மதீனத்துல் இல்மி என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கல்வியின் பட்டணம், அந்த பட்டணத்தின் வாசலாக ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் மிகப்பெரிய கல்விமான். அவர்கள் ஒரு முறை மதீனாவின் தெருவிலே நடந்து போகிறார்கள். ஒருவர் வீட்டை கட்டி கொண்டிருக்கிறார். ஏறெடுத்து பார்க்கிறார்கள். அன்பு நண்பரே, உங்களுக்காக ஒரு இல்லம் நீங்கள் எழுப்புகிறீர்களா? எழுப்புங்கள், எழுப்புங்கள். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். பனைத்த பிதாரில் ஃபனா பைத்தன் ஃபபுனி பிதாரில் பகா பைத்தன் என்று சொன்னார்கள். இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ்வதற்காக, அமைதியாக வாழ்வதற்காக ஒரு வீட்டை கட்டியிருக்கிறாயே, ஒரு இல்லத்தை எழுப்பியிருக்கிறாயே, அதே போன்று மறுமையிலே சுவனபதியிலே இன்பமாக இருக்க ஒரு வீடு வேணும், அதற்கும் ஒரு வீட்டை கட்டிக்கொள் என்று சொன்னார். இவ்வளவு அழகான விஷயம் பாருங்கள். மறுமையிலே சுவனபதியிலே நமக்கு எப்போது இன்பமாக இருக்க ஒரு இல்லம் கிடைக்கும்? வீட்டிலே வணக்க வழிபாடுகள் நடந்தால்தான், அங்கே திக்ருகள் அமல்கள் நடந்தால்தான், இறைமறை ஓதப்பட்டால்தான். சற்று யோசித்து பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, பிரம்மாண்டமான முறையில அரண்மனையை போன்று வீடு கட்டியவர்களெல்லாம் எவ்வளவு காலத்திற்கு அவர்கள் வாழ்கிறார்கள்? அலிபுன் அபி தாலிபானவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள், எப்பா நீ உயிரற்றவனாக இருந்தாய், குந்த மையித்தா, அதற்கு பின்பு நீ உயிர் உள்ளவனாக மாறினாய். இப்ப சிறுத்த ஐயா, மறுபடி நீ உயிரற்றவனாக ஆகிவிடுவாய். தசீரு மையித்தா, அதற்கு அதாவது அன் கலீலின் தக்கூனு மையித்தா, கொஞ்ச காலத்தில் நீ இறந்து போய் விடுவாய் என்று சொன்னார்கள். நீ மறுபடியும் உயிரற்றவனாக ஆவி எவ்வளவு காலத்துக்கு நீ வாழப் போகிறாய்? கொஞ்ச காலத்தில் நீ உயிரற்றவனாக ஆகிவிடுவாயே. நீ என்னதான் பிரமாதமான முறையில வீட்டை எழுப்பினாலும் கூட கொஞ்ச காலம்தான் வாழ முடியும். கலீல் என்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுகிறார்கள் அதற்கு அலிபுன் அபி தாலிபுன். எல்லாருடைய சிந்தனைக்கும் உட்பட்ட ஒரு விஷயம். இது போன்ற ஒரு விஷயத்தை தான் அந்த சூஃபி மகான் புகுலுல் தானா, மருகும் தாஜு ஷரியத் எஸ் ஆர் சம்சுலுதா அவர்கள் புகுலுல் தானாவை பற்றி அடிக்கடி சொல்வார்கள். ஹாரூன் ரஷீத் பாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு ஒரு நல்ல மா மனிதர் தான். ஹாரூன் ரஷீத் பாதுஷா ஹலீஃபா. காரணம், மார்க்க அறிஞர்களை போற்றக்கூடியவர், அதே போன்று குர்ஆன் ஹதீஸை மதிக்கக்கூடியவர், ஷரியத்தினுடைய வழியிலே செல்லக்கூடிய ஒரு மா மனிதர் தான். ஆனால் அவர் தம்முடைய இல்லத்தை எழுப்புகிற போது ஒரு அரண்மனையை போல எழுப்பியிருந்தார். புகுலுல் தானா கண்டித்தார்கள் அவர்கள். இவ்வாறு நீ ஒரு அரண்மனையை போன்று உம்முடைய இல்லத்தை நீ எழுப்பியிருக்கிறாயே, எவ்வளவு காலம் எவ்வளவு காலம் யோசித்துப்பார். பக்கத்து நாடுகளிலே நாம் பார்த்தோமே அன்பான பெருமக்களை, சிலோன் போன்ற நாடுகளிலே அங்கே அரண்மனைகளை போன்று தம்முடைய வீடுகளை அமைத்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அதிபர்கள் இருந்தபோது, அங்கே பிரச்சனைகள் வந்தபோது, அவர்கள் தலைமறைவாக ஆனபோது அவர்களுடைய அரண்மனைகள் என்ன ஆனது? இந்த உலகத்திலே இந்த காட்சி, எவ்வளவு காலமாக நாம் இந்த உலகத்திலே வாழப்போகிறோம் என்று அதற்கு புகுலுல் தானா ரதியல்லாஹு அவர்கள் ஹாரூன் ரஷீத் பாஷாவுக்கு ரதியல்லாஹு அவர்களுக்கு அறிவுறுத்தினார் என்று பார்க்கிறோம். நமக்கும் வீடு வேணும், கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே வீடு வேணும். அந்த வீட்டில் தான் நிம்மதி இருக்கிறது. அது அல்லாஹுடைய அருட்கொடை சிஞ்சித்தும் சந்தேகமில்லை. ஆனால் அந்த இல்லத்தை ஒரு நல்ல இல்லமாக, உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் இல்லமாக நாம் மாற்றி அமைக்க வேண்டும். எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? நம்முடைய தேவைக்கு மட்டும் கட்ட வேண்டும். ஒரு வீட்டை நாம் அமைக்கின்றோம் என்றால், ஒரு பகுதியில் ஒரு அறையை நாம் எழுப்புகிறோம் என்றால் எந்த அளவுக்கு நமக்கு தேவை இருக்கிறது? விருந்தினர்கள் வந்தால் விருந்தினர்கள் தங்க வேண்டும். நாம் இறந்து போய்விட்டால் அல்லாஹ் நமக்கு நீடித்த ஆயுளை தர வேண்டும். நம்முடைய மையத்து கிடத்தப்படும். அப்படி கிடத்தப்படுகிற போது மக்கள் சூழ்ந்திருப்பார்கள். அதற்கு தக்கவாறு நாம் அந்த அந்த கூடத்தை நாம் அமைக்க வேண்டும். இது போன்ற நம்முடைய தேவைகள் என்னவோ அதற்கு தக்கவாறு நாம் வீட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய மார்க்கத்தினுடைய ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, இன்றைக்கு ஹாபிஸா அவர்கள் ஓதிய அற்புதமான வசனம், மிக அருமையான வசனம். அம்மன் அஸ்ஸஸ புன்யானஹு அலா தக்வ மினல்லாஹி வ ரிதுவானின் ஹைர் என்கிறார்கள். யார் தம்முடைய கட்டிடத்தை, வீடு மட்டுமல்ல எந்த கட்டிடமாக இருந்தாலும் சரி, அது கடைகளை உருவாக்குவதாக, பேலசுகளை அல்லது பங்களாக்களை அல்லது காம்ப்ளெக்ஸுகளை எதை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, அதிலே நம்முடைய நோக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இறையச்சத்தை அடிப்படையாக வைத்து நம்பர் ஒன், நம்பர் டூ ஒரு ரிதுவான், அல்லாஹ்வுடைய திருப்தியை அடிப்படையாக வைத்து இந்த நல்ல நோக்கங்களோடு நாம் நம்முடைய வீடுகளை இல்லங்களை பயன்படுத்துவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அந்த அறிவுரை பிரகாரம், போதனைகள் பிரகாரம் ஒட்டுமொத்த உம்மத்துமார்கள் வாழ்வதற்கு நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.